இந்த மாதம் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்பேன். எல்லாரும் உங்களுக்கு எதிராய் இருக்கும் போது கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு துணையாய் நிற்க போகிறார். நீங்கள் எடுக்க போகிற அந்த காரியத்திலே நான் நம்புகிறேன், ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் நிற்க போகிறார். இந்த உலகமே உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நின்றாலும், உங்கள் சொந்தங்கள் எல்லாரும் உங்களுக்கு எதிர்த்து நின்றாலும், கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு துணையாய் நான் நிற்பேன். உங்கள் எதிராளியினிடத்திலே பேச வேண்டிய காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்க போகிறார். உங்களுக்கு முன்பாக நிற்கிற அந்த சவாலை சந்திப்பதற்கு இந்த மாதம் ஆமேன் சொல்லுங்கள், கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்க போகிறார். இந்த மாதம் செய்ய வேண்டிய அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு துணை நிற்க.